ஆட்டம் காணும் சைனா...அலறும் கைக்கூலிகள்! சைனாவை வெளியே துரத்தி இந்தியா Entry! பிரதமர் மோடி அதிரடி! உலக நாடுகள் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த துடிக்கும் சைனாவையே ஓரங்கட்டி கனிம வளம் மிக்க ஆப்பிரிக்காவில் இந்தியா செய்யப்போவது என்ன? இதனால் china ஆதரவு கைக்கூலிகள் சிலர் அலறத் தொடங்கி இருக்காங்களாம். இதோ முழுமையான விவரம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய கம்பெனிகளுக்கு ஆப்பிரிக்க நாடுகள்ல மிக அருமையான வரவேற்பு. அதே நேரத்துல சீன கம்பெனிகள் புறக்கணிக்கப்படுகின்றன. புறக்கணிக்கிறதோடு இல்லாம கிளம்புங்க போதும் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ஆனா இருக்காங்க. அதுக்காக வந்து உடனே எல்லாருமே காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா சார் கேட்காதீங்க. இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பணம் அங்க இருக்கு. நிறைய லோன் கொடுத்து வச்சிருக்காங்க, அதனால கொஞ்சம் இருக்கு. நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்திய கம்பெனிகளுக்கு மிக மிக ஒரு சந்தோஷமான வரவேற்பு இருக்கு அப்படிங்கறத ஆங்கிள் பார்க்கலாம். நிறைய ஆப்பிரிக்க நாடுகள்ல வந்து இந்தியாவோட கம்பெனிகள் இருக்கு. கென்யா இருக்கட்டும், மொசாம்பிக் இருக்கட்டும், கானா, Zambia, Egypt, Mali, Chad, Nigeria. இது மாதிரி நம்ம பார்க்கும்போது எந்தெந்த மாதிரி கம்பெனிகள், என்னென்ன கம்பெனிகள்லாம் அங்கே இந்திய கம்பெனிகள் ஆப்பிரிக்கால எந்தெந்த மாதிரி கம்பெனிகள்ல எந்தெந்த நாட்டில் இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்தோம். ஒரு ரொம்ப நாளாவே வந்து மஹேந்திரா மஹிந்திராவோடைய ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி சவுத் ஆப்பிரிக்கால. நைஜீரியால குறிப்பா எடுத்துக்கிட்டோம்னா ஜேஎஸ்டபிள்யூ அப்படின்னு ஒரு இந்தியாவில ஒரு மிகப்பெரிய காங்க்ளமரேட் அப்படின்னு பெரிய குழுமம், டாடா மாதிரி பெரிய குழுமம். அந்த ஜேஎஸ்டபிள்யூட கம்பெனி வந்து அவங்க மட்டுமே மூணு பில்லியன் டாலர் வந்து நைஜீரியால இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மீட்டிங்ல வந்து நைஜீரியா அதிபர் இவங்கெல்லாம் ரஷ்யன் ஐ மீன் ஆப்பிரிக்க நாட்டு அதிபர்கள்லாம் பாரத பிரதமரோட மீட் பண்ண போது பாரத பிரதமர் வந்து கமிட் பண்ணியிருக்காரு, பதினஞ்சு பில்லியன் டாலர் வந்து நான் நைஜீரியால மட்டுமே நாங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. நைஜீரியால இன்னொரு கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, இண்டோரமா அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்பும் நைஜீரியால நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை தவிர வந்து மற்ற கண்ட்ரிலாம் பாத்தீங்கன்னாக்கா டுனீஷியா அப்படிங்கிற கம் நாட்டில் வந்து G S F C, Gujarat State Fertiliser Corporation, அவங்க வந்து இந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மொராக்கோ அப்படிங்கிற ஆப்பிரிக்க நாட்டில் வந்து வருண் பெவரேஜஸ். இந்த வருண் பெவரேஜஸ் தான் பெப்சியில் எல்லா வெரைட்டியும், பெப்சி, செவன் அப், அது இது ஏகப்பட்டது இருக்கு. I don't, நான் ஒரு டிராப் கூட சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்கவும் பிடிக்கல. அது அது இருக்கு. அப்புறம் டாடா ஸ்டீல் வந்து சவுத் ஆப்பிரிக்கால வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனி இந்த மாதிரி இருக்கு. இதுல வந்து இந்தியன் கான்சுலேட் லாகோஸ், அந்த நாட்டில் இருக்கிற இந்திய இது தூதரகம், அவங்க வந்து ஒரு இதுவே வெளியிட்டிருக்காங்க, அதையும் காமிக்கிறேன் நான். அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட எண்பத்தாறு கம்பெனி வந்து ஆப்பிரிக்க நாடுகள்ல இருக்கு, காங் லாகோஸ் மற்ற சுத்தி இடத்துல. இது வந்து இவங்க கொடுத்துருக்கிற அறிக்கை மட்டும், இதை தவிர மற்ற அறிக்கைகள் எல்லாமும் இருக்கு. அதுல எல்லாமும் பல கம்பெனிகள் அங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். Confederation of Indian Industries, C I I அப்படின்னு, ஃபிக்கி அப்படின்னு ஒன்று இருக்கு, சிஐஐன்னு ஒன்று இருக்கு, Federation of Indian Chamber of Commerce and Industries ஒன்று, ஃபிக்கி அப்படின்னுவாங்க. அதே மாதிரி சிஐஐ, இது ஒரு, இதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல் கம்பெனிகளுடைய அசோசியேஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன், யூனியன் மாதிரி வச்சுக்கோங்க, அந்த மாதிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் வந்து ஆப்பிரிக்க நாட்டுல வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் ஏற்கனவே முதலீடு செஞ்சாச்சு. ஃபர்தரா இதை தவிர என்ன இருக்கு அப்படின்னா ஒரு எழுபத்தி ஆறு பில்லியன் டாலருக்கு வந்து பைப் லைன்ல இருக்குன்னு வாங்கலாம். அதாவது இன்னும் முதலீடுகள் செய்ய போகிறாங்க. இந்தியன் கம்பெனிஸ் வந்து ஆப்பிரிக்கா நாட்டுல முதலீடு செய்ய போறாங்க. பல விதமான இதுல இருக்காங்க. Chemicals, fertilisers, automobile automobile spare parts, அப்புறம் ஆயில், அது ரொம்ப முக்கியம், ஃபார்மா, அதுவும் இதெல்லாம் இருக்கு. ஃபார்மா ஆனா இந்தியால இருந்து நிறைய எக்ஸ்போர்ட் போகுது அங்க எக்கச்சக்கமா. ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்னுடைய மொத்த ஃபார்மாவுமே கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம்னே சொல்லலாம் இந்தியால இருந்து தான் ஃபார்மா எக்ஸ்போர்ட்லாம் போகுது அங்க. நிறைய கம்பெனிகள் அங்க இருக்காங்க. மினரல்ஸ் மெயினா வந்து ஆப்பிரிக்கால வந்து மினரல் ரிச் கண்ட்ரிஸ் எல்லாமே நம்ம அதுக்கு தான் இந்த டாபிக்கை எடுத்து பார்க்கிறோம் ஆக்சுவலா பார்த்தோம்னாக்க. ஸோ அதாவது சிஐஐ வந்து இன்னும் எழுபத்தி ஆறு பில்லியன் மதிப்புள்ள முதலீடுகள் இன்னும் இருக்கு, செய்ய போறாங்க, அதுக்கு வந்து கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சிஐஐ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இது வந்து நூத்தி ஐம்பது பில்லியன் டாலருக்கு வந்து முதலீடுகள் வரும், வரணும், அதுதான் எங்களுடைய டார்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நம்ம பார்க்கும்போது பல இந்திய கம்பெனிகள் அங்க நம்ம பார்க்கிறோம் எல்லா நாட்டுல, அதாவது ஆப்பிரிக்கால, குறிப்பா வட ஆப்பிரிக்கால, அது தவிர சவுத் ஆப்பிரிக்காலையும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம இந்தியன் கம்பெனிஸ் வந்து முதலீடுகளை பார்க்கிறோம். இதுல எதனால அவங்க இது பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் நம்ம பார்த்தோம்னாக்கா தெரிஞ்சிடும்.
ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகளிலேயே.
ஐரோப்பிய நாடுகள் காலனி ஆதிக்கத்தை கையில எடுத்து ஆப்பிரிக்காவை இன்வைட் பண்ணாங்க. அவங்க போகாத இடமே கிடையாது. குறிப்பா சொல்லணும்னாக்கா இங்கிலாந்து, அதுக்கப்புறம் ஜெர்மனி, ஸ்பெயின், பிரான்ஸ், போர்ச்சுகல், இதெல்லாம் ரொம்ப குறிப்பா சொல்லலாம். நீங்க இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா சவுத் அமெரிக்காவுக்கு ஒரு பக்கம், லாட்டின் அமெரிக்காவும் ஆக்கிட்டாங்க. அதை லாட்டின் வந்து இட்டாலியனுடைய லாங்குவேஜ், அதை ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்க நாடுகளை வந்து எல்லாம் காலனை, புரூட்டல் காலனைசேஷன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கம்ப்ளீட்டா வந்து அந்த அவங்க கிட்ட இருந்த ஆதார அடிப்படையான கலாச்சாரம், வழிபாடுகள், அவங்களுடைய லாங்குவேஜ் எல்லாம் அழிக்கப்பட்டன அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுல இதுல வந்து நான் சொல்லலை, ஒரு மிக பிரபலமான ஆர்ச் பிஷப், அவர் பேரு டெஸ்மான் டூட்டு, அவர் வந்து ஒரு அருமையான வசனம் சொல்லியிருக்காரு. அதை வந்து இன்னைக்கு எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத சின்னதா ஒரு நிமிஷம் பார்த்துலாம். வெள்ளையர்களும் மிஷனரிஸும் ஆப்பிரிக்கா நாட்டு கான்டினென்ட்டுக்குள்ள வந்தாங்க, நாடுகளுக்கு வந்து சேர்ந்தாங்க. வந்த உடனே அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க கையில பைபிள் இருந்துச்சு, எங்க எல்லாரையும் கண்ணை மூடிக்கிட்டு பிரேயர் பண்ண சொன்னாங்க. நாங்களும் சரின்னு பிரேயர் பண்ணோம், கண்ணை மூடிட்டு பிரேயர் பண்ணோம். பிரேயர் முடிஞ்சிருச்சு, கண்ணை தரங்கன்னாங்க. எங்க கையில பைபிளும் அவங்க கையில நாடும் போய் சேர்ந்துருச்சு.
எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு இந்த காலனி ஆதிக்கத்தை நிலவரத்துக்கு நிற அப்படியே கம்ப்ளீட்டா africa ஃபுல்லும். இது மட்டும் இல்ல, இப்ப சமீபத்துலதான் வந்து நெல்சன் மண்டேலாவை எத்தனை வருஷம் ஜெயில வச்சிருந்தாங்க, அவரோட அபார்த்தீடு அந்த இதெல்லாம் பத்தி தெரியும். சவுத் ஆப்பிரிக்கால ஒயிட் சூப்பர்மசி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப இந்தியன் இதெல்லாம் போக விரும்பல, அதை பத்தி எனக்கு பேசவும் பிடிக்கவும் பிடிக்கல. அது ரொடிஷியா, இப்ப இருக்கிற ஜிம்பாப்வே, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம். அந்த ஒயிட் சூப்பர்மசி அவங்க வந்து பண்ணாத அட்டுழியம் கிடையாது. லோக்கல் கல்ச்சர், லோக்கல் ரிலிஜன் எல்லாத்தையும் அழிச்சு அது மேல கட்டப்பட்டதுதான். இன்ஃபேக்ட் இவ்வளவு எதுக்கு ஜார்ஜியா மெலோனி வந்து என்ன சொல்லியிருக்காங்க நீங்க பாருங்க, வந்து மேக்ரானை பத்தி பேசும்போது உன் நாட்டு இதை வந்து பிராங்க் அதை அதை வந்து நீ அச்சடிச்சு இவங்களுக்கு கொடுத்து அந்த பைசாவே நீ அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்ட. கரன்சி முத கொண்டு ஆப்பிரிக்க நாட்டுல வந்து பிரான்ஸோட கரன்சி இருந்தது. சரி, இதை ஒரு பக்கம் நம்ம பாக்குறோம். இதை வந்து பார்க்கும்போது எந்தெந்த மாதிரி எல்லாம் வந்து அட்ராசிட்டிஸ் பண்ணிருக்காங்கன்னு இதெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சுக்கிட்டு வருது. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பல ஆப்பிரிக்க அரசியல் தலைவர்களோ இல்ல குழு தலைவர்களோ அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த பிரான்ஸுக்கோ இல்ல அமெரிக்காவுக்கோ இல்ல ஸ்பெயினுக்கோ, இது ஸ்பெயின்லாம் முன்னாடியே கொஞ்சம் வெளியில போயாச்சு, கடைசியா போனது வந்து அமெரிக்கா பிரான்ஸ் அவங்க தான். இன்னும் இருக்காங்க, சில பேர் இருக்காங்க. குறிப்பா வட ஆப்பிரிக்காவை பத்தி பேசும்போது இவங்களை பாக்குறோம் நம்ம. இது இவங்க வெளியில போக வச்சுட்டாலும் அவங்களுக்கு அடிவருடியா இவங்க இன்னும் அந்த காலனி மைண்ட் செட் போகாம தன்னுடைய நாட்டு மக்கள் மீதே பலவிதமான வரிகளை விதிக்கிறது, சுரண்டி சாப்பிடுறது, கரப்ஷன், அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி செய்யறது, அங்க அவங்க நாட்டு கம்பெனிகளுக்கு இங்க வந்து கான்ட்ராக்ட் கொடுத்து வேலை செய்யறது, இது மாதிரி நிறைய தகாத செயல்கள், மக்களுக்கு கேடு விளைவிக்க ரொம்ப துன்பமான நிகழ்ச்சிகள்லாம் அவங்க ஈடுபட்டதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, பரவலா பல நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள்ல வந்து இந்த சதி திட்டம் சொல் சொல்லக்கூடாது, ஆனா சதி திட்டம் தான் சொல்லணும். என்ன செய்யறது, மீனிங் கூ அப்படிங்கிறதுக்கு மீனிங் அப்படிதான் போட்டிருக்காங்க தமிழ்ல பார்க்கும்போது. சதி திட்டத்தினால் ஆட்சி அகற்றப்பட்டதுன்னு சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருக்கு அந்த மீனிங்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல வந்து ரொம்ப பிரபலமா நடந்திருக்கு எல்லா இடத்துலயும். இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப கென்யால கூட பாருங்க, நிறைய வந்து டாக்ஸ் எல்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரே சிவில் அன்ரெஸ்ட் வந்தது, பொதுமக்கள் போராட்டம் எல்லாம். உடனே அந்த டாக்ஸ் திருப்பி வாங்கினாங்க. இப்ப ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் அந்த மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஆக மொத்தம் ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாத்துலயுமே வந்து லா அண்ட் ஆர்டர் ஒரு பெரிய பிரச்சனை தான், தொந்தரவுகள் அதிகமா தான் இருக்கும். அதை மீறி தான் வந்து இந்திய கம்பெனிகள் அங்க போய் செய்யறாங்க அப்படிங்கிறது நம்ம பாக்குறோம். மெயினா நம்ம எந்த கண்ட்ரி நம்ம இந்த டிஸ்கஷன்ல இந்த மூணு நாலு எபிசோட்ல நம்ம எடுத்துக்கிட்ட முக்கியமான மூணு கண்ட்ரி இல்ல நாலு கண்ட்ரி இப்படின்னு பாத்தீங்கன்னா, நைஜீரியா, நிஜர், அப்புறம் மாலி, புர்கினா ஃபசோ. இதுதான் நம்ம பத்தி பேசுறோம். அதுல இருந்து தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இப்ப வந்து உலக நாடுகளே என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, இந்தியா வந்து சைனாவை ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு, ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து china வெளியேற்றப்பட்டு இந்தியா உள் நுழைந்து விட்டது, நல்லா ஸ்ட்ராங்கா உறுதியாகவும் ஆயிடுச்சு அப்படின்னா, இது ஒரு நாட்டோட இல்ல, நிறைய நாடுகளுக்கு போறாங்க அப்படிங்கிற. இங்க india africa ட்ரேடை பத்தி நம்ம பார்த்தோம்னா ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் தான் இருந்தது, நூறு மில்லியன் டாலர் தான் இருந்தது. இன்னைக்கு வந்து அது கிட்டத்தட்ட நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தேழு பில்லியன் டாலருக்கு வர்த்தகம் ரெண்டு பேர் ஆப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்திருக்கு. இதுல வந்து எந்தெந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆச்சரியமா இருக்கும். கிட்டத்தட்ட இருபது லட்சம் motor cycle Bajaj motor cycle மட்டும் வித்திருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் பிராண்டா அந்த பாக்ஸர் அப்படிங்கிற பிராண்ட், பஜாஜ் மோட்டார் சைக்கிளோட பாக்ஸர் பிராண்டு ஆப்பிரிக்க நாடுகள்ல மிக பிரபலம். அதே மாதிரி டிவிஎஸ் மோட்டாரும், நம்ம சென்னையில இருக்கிற டிவிஎஸ் மோட்டாரும் அவங்களுடைய மோட்டார் சைக்கிளுக்கும் பயங்கர டிமாண்ட். அவங்களும் லட்சக்கணக்கில் வித்திருக்காங்க ஆப்பிரிக்க நாட்டுக்கு, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை தவிர இந்த ஆட்டோ ரிக்ஷாலாம் வேற போகுது. டிவிஎஸ் ஆட்டோ ரிக்ஷாலாம் இப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க ஆப்பிரிக்க நாட்டுல. இதை தவிர டெக்ஸ்டைல்ஸ், அதுக்கப்புறம் ஃபார்மா, ரொம்ப முக்கியமா ஃபார்மா போகுது. பல விதமான கெமிக்கல்ஸ் இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். இதெல்லாம் இருக்கு. அங்கேருந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மினரல்ஸ். இப்ப நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலர்ல உங்களுக்கு வர்த்தகம் நடக்குது அப்படின்னும் போது இங்கதான் நீங்க பாருங்க, இந்த நூறு பில்லியன் வர்த்தகத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் வந்து இந்தியாவினுடைய ஏற்றுமதியாகும். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு இல்ல நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வந்து அவங்க கிட்ட இருந்து நமக்கு வாங்குறதாகவும், அதாவது அவங்க எக்ஸ்போர்ட் பண்றதாகவும், அதாவது இந்தியா இம்போர்ட் பண்றதாகவும் குறிப்பா சொல்றாங்க. இதுல வந்து எதை இது எதுக்காக இதை கவனிக்கணும்னா பேலன்ஸ்டு ட்ரேட் அப்படிங்கிறது இதுதான். ஏதோ ஒரு ரெண்டு பில்லியன் மூணு பில்லியன் டாலர் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்ப அதே சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தாறு பில்லியன் டாலர் வந்து china நமக்கு பொருளை அங்கே சைனால இருந்து நமக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க, நம்ம இம்போர்ட் பண்றோம். அதே இந்திய பொருட்களை china எவ்வளவு வாங்குதுன்னா பேத்தட்டிக்கா இருக்கும், பதினேழு புள்ளி நாலு ஆறு பில்லியன் டாலர் தான் இருக்கு. நம்ம இங்க இருந்து வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. china வந்து வேணாம் வேணாம் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு அப்படிங்க. அதனாலதான் இந்த ட்ரேடை வந்து ஒரு மாதிரியா கொண்டு போறதுக்கு வந்து மோடி வந்து பல ஸ்டெப் எடுத்திருக்காரு. அதுல வந்து நம்ம கிட்ட சொல்றாரு Atma Nirbhar Bharat, vocal for local, இதெல்லாம் நம்ம இந்திய பொருட்களை வாங்குங்கன்னு சொல்றது, இதெல்லாம் இந்த காரணங்கள்லாம் இதனாலதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிஐஐயோட இது வந்து உத்தேசமான மதிப்பு வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் ஏற்கனவே முதலீடு செஞ்சாச்சு, எழுபத்தி ஆறு பில்லியன் செய்ய போறதாக இருக்கு, அதை நூத்தி ஐம்பது பில்லியனா கொண்டு போகணும்னு இருக்கு. இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் முதலீடு அப்படிங்கிற கணக்குல வருது. ஆனா china என்ன பண்ணுது அப்படின்னா அவங்க ப்ராஜெக்ட் போடுவாங்க, ரயில்வேஸ் போட்டிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பாலம் கட்டியிருக்காங்க, ரயில்வேஸ் போட்டிருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பா அந்த பிஆர்ஐ பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல அது எல்லாமே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கடனா கொடுத்திருக்காங்க. ஆப்பிரிக்க நாட்டுக்கு கடனா கொடுத்து, முதலீடு கிடையாது. முதலீட்டுக்கும் கடனுக்கும் நிறைய வேறுபாடு கண்டிப்பா இருக்கு. முதலீடுங்கிறது வந்து அந்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வந்து ஆபத்து கிடையாது. அந்த வந்து நம்ம உற்பத்தி பண்றோம், அவங்க இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், அதுல இருந்து நம்ம வெளியில விற்கிறோம், எங்கேயோ கொண்டு போறோம், அதுல லாபம் சம்பாதிச்சு இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரோம். இது கடன் அப்படின்னா இந்த கடன் சுமை, அவ்வளவுதான். அது அதுல ப்ரொடக்டிவிட்டி ஒன்றும் கிடையாது, அவ்வளவுதான். அதுல வேலை வாய்ப்பும் பெருசா ஒண்ணும் இல்லை. ஏன்னா நான் வந்து ஒரு தரம் மும்பையில இருந்து சென்னைக்கு ஃபிளைட்ல வரும்போது நான் ஓப்பனா ஒரு என் பக்கத்துல வந்து ஒரு ஆப்பிரிக்க நாட்டுல இருந்து நம்ம இந்தியர் தான், தமிழர் தான் என் கூட டிராவல் பண்ணார். அவர் சொன்னதை கேட்டீங்கன்னா அசந்து போயிட்டேன் நான். அங்க அவர் வந்து சைனீஸ் கம்பெனில கான்ட்ராக்ட்ல தான் வேலைக்கு இருக்கேன் சார். ஆனா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒர்க்கர்ஸ் முத கொண்டு china ல இருந்து கொண்டு வந்துருவாங்க. அவங்க வந்து ஜெயில போட்ட ஆளுங்களை வந்து சும்மா தண்டத்துக்கு எதுக்கு சோறு போட்டு இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒன் வே டிக்கெட் கொடுத்து இங்க அனுப்பிடுவாங்களாம், போய் அங்க போய் வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. அதனால லோக்கலா இருக்கிறவங்களை கூட வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி இது இது வந்து ஒரு பிரச்சனை தான் அங்க இருக்கிறது. இதனாலதான் வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க ஆப்பிரிக்க நாடுகள் வந்து கடன் சுமையில இருந்து மீள முடியாம சைனாவுடைய இந்த மாதிரி தகுடுதத்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு சரி இது ஒத்து வராது, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள வெளியில தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. மோடி பாரத பிரதமர் வந்து நிறைய முறை வந்து பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் போயிட்டு வந்திருக்காரு, எம்ஓயு எல்லாம் சைன் பண்ணிருக்காரு. அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப இந்திய கம்பெனிகள் நிறைய அங்க போக ஆரம்பிச்சுட்டாங்க, போக ஆரம்பிச்சாச்சு. அதற்கான நான் சொல்றது பெரிய கம்பெனி லெவல்ல கூட இல்ல, ஈவன் சின்ன சின்ன கம்பெனிகள்லாம் கூட அங்க போயிருக்கு. இதுல வந்து உங்களுக்கு வந்து இது ஆப்பிரிக்காவுக்கு வந்து இந்திய கம்பெனிகள் போய் இந்திய ட்ரேடர்ஸ்ன்னுவாங்களே அவங்க போறது வந்து வியாபாரிகள் அங்க போயிட்டு ட்ரேடு பண்ணிட்டு வர்றது, கம்பெனி எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் ஒன்றும் புதுசு கிடையாது. பல காலமா நடந்துகிட்டு இருக்கிறது தான், ரொம்ப காலமா நூறு நூற்றாண்டுகளா நடந்துகிட்டு இருக்கிறது தான். அதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா இந்த லேவா பட்டேல்னு குஜராத்ல இருக்கிற ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி வந்து டான்சானியாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனாங்க ஆப்பிரிக்க நாட்டுல. அதுக்கப்புறம் அது பயங்கரமா வளர்ந்து இதுவாகி வந்திருக்கு. இப்ப வந்து நம்ம எந்த இடத்துல வந்து நிக்கிறோம் அப்படின்னாக்க, இந்த பொருள்கள் மட்டும் இல்லாம ஈவன் இந்த இராணுவ தளவாடங்கள்லாம் கூட நம்ம வந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விற்கிறோம். அதுல வந்து எப்படி அது ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, Indo Africa army chiefs conclave அப்படின்னு ஒண்ணு புனால போன வருஷம் நடந்துச்சு. அதுல வந்து முப்பத்தோரு ஆப்பிரிக்க நாடுகள் பிரதிநிதிகள் வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. அவங்க கூடமா எல்லாம் பேசி அவங்களுக்கு இந்த ஏர் ஷோ அது இது எல்லாம் ராணுவ தளவாடம் அதெல்லாம் எப்படி அதை பர்ஃபார்ம் பண்றது எல்லாம் பிராக்டிக்கலா எல்லாத்தையும் இயக்கி காமிச்சு எல்லாம் செஞ்சு கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி மதிப்புள்ள இராணுவ தளவாடங்கள் மற்றும் பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு வித்திருக்கோம். அதை இதை வந்து இன்னும் முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட வந்து இப்ப பதிமூணாயிரம் கோடி அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றரை பில்லியன் டாலர் தான் வரும் கிட்டத்தட்ட. அதனால அதை வந்து கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் டாலர் வரைக்கும் அதை அந்த அந்த வியாபாரத்தை இந்தியாவிலிருந்து டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ்னு சொல்லக்கூடியதை இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படின்லாம் வேற சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் நம்ம இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்க, முன்னாடி வந்து தங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்த மேற்கத்திய நாடுகள் அவங்கள ஒரு வழியா போக சொல்லிட்டாங்க. அந்த கூ எடுத்ததை அதை வந்து இதுல போன வீடியோலயே பார்த்தோம், நம்ம எப்படி வந்து அங்க விரட்டி அடிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தோம். அதை அது எதனாலன்னா பிரான்ஸ் வந்து இந்த யுரேனியத்தெல்லாம் தானே எடுத்துட்டு கோல்டெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்காத மாதிரி செஞ்சுட்டாங்க. அது ஒரு பாயிண்ட் பார்த்தோம். அடுத்ததா வந்து அந்த வெற்றிடத்தை வந்து china வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்த்தது. அவங்களும் வந்தாங்க. ஆனா லோன்கிற பேர்ல கொடுத்து, முதலீடுன்னு இல்லாம லோன் அப்படிங்கிற பேர்ல கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க ஆப்பிரிக்க நாடுகள்ல வந்து கடன் சுமையில ஆழ்த்தி ஒரு மாதிரி பாடாப்படுத்தி எடுத்துட்டாங்க. அப்போ வந்து ஆப்பிரிக்க நாடுகள் சரி இந்த சைனாவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல போடுற ரோடு அது இது எல்லாத்தையுமே பாதியில நிறுத்திட்டு வெளியில போங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கழட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வெற்றிடம் திருப்பியும் வருது. அதுலதான் வந்து இந்தியா இப்ப உள்ள போயிருக்கு. எல்லா ஆப்பிரிக்க நாடுகளுமே வந்து இந்தியாவை பாராட்டுறாங்க. ஏன் அப்படின்னாக்க நம்ம வந்து கடன் கொடுக்கறது வந்து இப்ப டிஃபென்ஸ் இப்போ இது ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு நம்ம கடன் கொடுக்குறோம், மற்றதுக்கு ஜாஸ்தி கடன் கொடுக்கறது கிடையாது. பட் ஃபேக்டரி வைக்கிறதோ மற்ற வேற இதுவா இருக்கிறதோ, இப்போ எல்என்டி கூட நிறைய கான்ட்ராக்ட்லாம் எடுத்து செய்யறாங்க. அங்க லார்சன் அண்ட் டியூப்ரோ அப்படிங்கிற அந்த கம்பெனி மிகப்பெரிய இந்திய கட்டுமான கம்பெனி, அவங்க கூட எல்லாம் பண்றாங்க. இதுல எதுவுமே நீங்க பாத்தீங்கன்னாக்க கடன் சுமையில தள்ளக்கூடியது கிடையாது. அதாவது சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படிங்கிறது இப்ப ஆப்பிரிக்காவுக்கு வந்து நம்ம நாட்டை தவிர அவங்களுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அதே வந்து சைனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க சப்கா சாத் சப்கா விகாஸ் கிடையாது, அவங்களுக்கு மட்டும்தான், சைனாவுக்கு மட்டும்தான் விகாஸ். அதே மாதிரி விஸ்வாஸ் அப்படின்னா கிடையவே கிடையாது, யாருக்குமே கிடையாது அவங்க சைனாவை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி ஸோ இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்தியா ஆப்பிரிக்க கண்டத்துல வெறு அதாவது உறுதியாக காலை பதிச்சிடுச்சு. இனிமே இதை வந்து நான் மட்டும் சொல்லல, பல வெளிநாட்டு ஊடகங்கள் இந்தியா ஹேஸ் என்டர்ட் africa அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.